ஹலோங்க, நம்ம அழகான ஒரு வெஜ் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி காய்கறிகள் எல்லாம் நிற்க வச்சு ஒரு அழகான ஃபோட்டோ எடுத்திருக்கோம். எல்லாம் பாருங்கள், போர் வீரர்கள் மாதிரி அழகாக நிற்கிறாங்க. தலையில் ஒரு குடுமி வேறு இருக்குது, கிரீடம் மாதிரி. என்னென்ன இருக்குன்னா நூல்கோல் இருக்குது, கூட்டு பண்ணிடலாம். பீட்ரூட் ஒரு வெஜிடபிள் பண்ணிடுவோங்க, ஃபைபர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. கேப்சிகம் ஸ்மெல்லுக்காக நல்லா ஆரமாக கொடுக்கும் எதில் போட்டாலும். ஸோ தக்காளி இருக்குது, வெங்காயம் இருக்குது, தேங்காய் இருக்குது, கார்ன் இருக்குங்க, சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட. மேக்ஸிமம் கருவேப்பிலை கொத்தமல்லியே எடுத்திருக்கேன். நம்மளை எவ்வளோ வேணாலும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். லெஃப்ட் ஓவர் பேலன்ஸை நம்ம அப்புறமா செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகேங்க. ஹலோங்க, இப்போ தான் வந்து நூல்கோல் போட்டு கூட்டி வச்சேன். கூட்டு கொதிச்சிட்டு இருக்கு லஞ்சுக்காக. அவ்வளோதாங்க, ஒரு சிம்பிள் லஞ்சு. சொரக்காய் கூட்டு, பீட்ரூட்டு. பீட்ரூட்டில் பார்த்தீங்கன்னா கடலை போட்டிருக்கேங்க, ப்ரோட்டீன் ரிச் அப்படிங்க. நமக்கு தேவைன்னா முந்திரி போட்டுக்கலாம், நட்ஸ் எதுனாலும் போட்டுக்கலாம். பீட்ரூட் மேலே ஒரு ஆடிங் டேஸ்ட்.